அருமையான டஸ்ட்டு ஒன்று ஒரு சூப்பராக வந்தது வண்டி. ரெண்டாயிரத்தி பதிமூணு பன்னெண்டு பதிமூணு லிஸ்ட்டு, ஒரே ஓனர் சார், சிங்கிள் ஓனர் வண்டி. நச்சுன்னு பாருங்கள். இன்றைக்கி மார்க்கெட் பார்த்தா அஞ்சாயிரம் ரூபா, அஞ்சே முக்கால் ரூபா பண்ணிக்குது. நாலு ஐம்பது சொல்லி நாலு ரூபா சொல்லி நாலு உடையத்துக்கான வாய்ப்பு கண்டிப்பாக உண்டு. A C, power steering, power window, central lock எல்லாமே இருக்கா. பின்னால் பாருங்கள், ஒன்றும் சீட்டு கீட்டுலாம் அட்டகாசமாக இருக்கு பாருங்கள். டச் ஸ்க்ரீன் செட் இருக்குது பாருங்கள். வீடியோ எடுக்கிறதுக்கு ஆள் இல்லை, வெளியே போயிட்டாங்க எல்லாரும். நம்மளே பாட்டு எடுத்துக்கிறோம். ஒரு டாடா சுமோ வந்து பாருங்கள், சூப்பராக இருக்கும். ரெண்டாயிரத்தி எட்டு மாடலு, தெளிவான பாடி சார் வண்டி. தனியாக வீடியோ போடுறேன் பாருங்கள், சும்மா ஓவலாக காட்டுறேன் பாருங்கள். சீட்டு கீட்டுலாம் அட்டகாசமாக வண்டி, பாடி தெளிவான பாடி சார். வணக்கம் sir, Ranipet low budget Saravanan பேச பாருங்க. இன்றைக்கி பார்த்தா இதோட எட்டாவது வண்டி. இன்றைக்கி ஒரே நாளில் கொடுத்தா ஷாப் வீடியோ போட்டு. அண்ணன் பார்த்தா நேற்று வந்தார். ஆனால் பணம் இருந்தாக்கா ஒரு கை தான் வந்தார் கையில். ஆனால் பணத்தை கண்ணில் காட்டினாங்க. இன்றைக்கி பணத்தை கண்ணில் காட்டாரு. இந்த வண்டி ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் போட்டுருந்த இந்த வண்டியை ஃபஸ்ட்டு மூணு லட்சம் போட்டால் ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் போட்டால் வெறும் ரெண்டு லட்சத்தி இருபத்தாயிரம் கொடுத்து பாருங்க. பன்னெண்டு பதிமூணு லிஸ்ட்டு. நான் விலையை சொல்லுவேன், பணத்தை கண்ணில் காட்டுங்க. கண்ணில் காமிச்சேன் ஏன் அப்படின்னா அண்ணன் வந்து திருவண்ண திருவள்ளூர்லேருந்து இருக்கிறாரு.
கண்ணில் காமிச்சு அது ரொம்ப க
எங்கே வர சொல்ல போகிறேன் பேசுண்ணா, எங்கே தர சொல்லலாம்.
நான் திருவள்ளூர்லேருந்து வரேங்க. அண்ணா ரொம்ப நல்லா பேசி ரொம்ப நேர்மையாக பண்ணி தான் கொடுக்குறாரு. ஒன்றும் பயமே இல்லை, எல்லாம் வாங்க, வந்து வாங்குங்க.
ஓகே, இந்த நீ பேசுகிறேன், எங்கே தர சொல்லலாம்.
இந்த
நாங்கள் திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து பூண்டி ஊராட்சி மன்றத்துலேருந்து வரோம். வந்து ஏற்கனவே சனிக்கிழமை பார்த்துட்டு போனோம். பணம் எடுத்துன்னு வாங்க, நான் அதை விட நெகட்டிவ், அதாவது எவ்வளோ கம்மி பண்ணுமோ பண்ணி வாங்கி தரேன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதாயிரரூபா லெஸ் பண்ணி எங்களுக்கு வண்டியை வாங்கி கொடுத்துருக்காரு.
நேரில் பேசி கொடுத்தாரு.
ரொம்ப சந்தோஷம். அனைவரும் வந்து வாங்கணும். நல்லா நல்லா இது பண்ணி தர்றாரு அண்ணன். அதனால் அவருக்கு நம்பி வரலாம்.
நம்பி வரலாம்.
பாருங்கள், இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். எல்லாரும் சொல்கிறேன் பாருங்கள், பணத்தை கண்ணில் காட்டுங்க, பணத்தை கண்ணில் காட்ட சொல்கிறேன். டீசல் கரெக்டாண்ணா?
ஆ கரெக்டு கரெக்ட்.
ரைட்ண்ணா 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 சார் வணக்கம் sir, Ranipet low budget sir பேச பாருங்க. நேற்று இந்த ஆட்டோ போட்டோம் பாருங்க. உண்மையிலே யார் யாரோ வந்து இந்த ரேட்லாம் கேட்டாங்க. ஆனால் இவருக்கு அண்ணன் தான் இது லக்கு. உண்மையிலே இது செம்ம லக்கு. நீங்கள் நம்ப மாட்டீங்க. இந்த ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மூன்றரை லட்ச ரூபா இன்றைக்கி வண்டி ரேட்டு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலாம் பார்த்தீங்கன்னாக்கா மூன்றரை மூணே முக்கால் போய் நிற்குது. இன்றைக்கி மார்க்கெட்டு விலை ஜாஸ்தி. அன்றைக்கி வந்து எடுக்க போகிறது பார்த்தீங்கன்னாக்கா மூணு எண்பது, சாரி ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம். ஆண்ட்ராய்டு பார்த்தீங்கன்னா மூணு பத்துக்கு வந்துடும் எல்லாமே. இன்றைக்கி ரேட்டு பார்த்தீங்கன்னா அண்ணன் வந்து ஒரு ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் கேட்டார். இனிமேல் யாருமே அந்த ரேட்டில் தர மாட்டாங்க. இல்லை கேட்டார் ரெண்டு அப்போ கேட்டால் முன்ன பின்ன பேசி எடுத்து கொடுத்த பாருங்க. நல்லா இருக்கணும், மேன் மேல் வளரணும். அழகாக ஒரு பெஞ்சிங் போகிறாராம். சரி, வந்து ஓன் பர்ஸ் ஓன் பண் பர்ஸுக்கு எடுத்து போகிறாரு. அண்ணன் எங்கேருந்து வந்தால் எடுத்துன்னு சொல்லுவார். சொல்லுண்ணா, எங்கே தர சொல்லுங்கண்ணா.
நான் கூடுவாஞ்சிலேருந்து வரேன்.
எப்படிண்ணா இருக்குது வண்டியா?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்குதாண்ணா? எல்லாம் வரலாமாண்ணா வண்டி வாங்கிறதுக்கு?
ஆ, எல்லோரும் வரலாம்.
எல்லாம் வரலாம். சொல்லுண்ணா, எங்கே தர சொல்லிக்கலாம்.
கூடுவாஞ்சேரிலேருந்து வரோம்.
ஆமாம், வண்டி சூப்பராக இருக்குது.
வண்டி எப்படின்னா இருக்குதா? வண்டிலாம் ஓட்டி பார்த்தீங்கன்னா அப்படியே பேசுனீங்களாண்ணா?
வண்டி நீங்கள் சொன்னதுக்கப்புறம் அதை ஓட்டி பார்க்குற மாதிரி என்ன இருக்குது? நீங்கள் தான் எல்லாம் ஓட்டி காட்டிட்டீங்களே, வீடியோலேயே ஓட்டி காட்டிட்டீங்களே.
ரைட் ரைட் ரைட்ண்ணா.
ஆமாம், அதே திருப்தியாக இருக்குது.
இது வந்து வாங்குறது யாருன்னு வாங்கி கொடுக்குறீங்க அவரை?
நம்ம டிரைவருக்கு வாங்கி கொடுக்குறோம்.
இதில் ஹைலைட்டே பார்த்தீங்கன்னாக்கா இவர் வந்து யாருமே அந்த உதவியில் வர மாட்டாங்க. உண்மையிலே முன்னிருந்து உதவி பண்ணுறது நம்ம டிரைவருக்கோசம் எடுத்து கொடுக்குறாங்க அவங்க. நல்லா இருக்கட்டும் வளரட்டும் சொல்லிட்டு இந்த எண்ணம் தாங்க எல்லாரையும் மா எல்லாரும் உயர்வாக பண்ணுவானுமே. நல்லா இருக்கணும், எண்ணம் போல் வாழ்க்கை. அண்ணன் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிடிச்சிச்சு எனக்கு, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அண்ணனை பாருங்கள், நான் கேட்டேன் என்னண்ணா வயசுன்னு கேட்டதுக்கு அறுபத்தி மூணு நாற்பது வயசாக இருக்கும் பொழுது அந்த மாதிரிறாரு. பேச்சு டான் டான் வருது. படிப்பு என்னடா படிச்சு கையெழுத்து போட்டால் அவன் பிகாம் எம்காம் படிச்சு கையெழுத்து மாதிரி ஒன்பதாக படிச்சுக்கிறாரு. சூப்பராக இருக்கு கையெழுத்து, நல்லா டான் டான் பேச்சு. அந்த ஆசீர்வாதம் கிடைக்கும். ரொம்ப பிடிச்சிது அண்ணனை. மேன் மேலே வளரணும், நல்லா இருக்கணும், மனசார வாழ்த்துங்க. இன்னும் ஹை லெவலாக பண்ணுங்க. நன்றி, வணக்கம். சென்னை கூடுவாஞ்சேரி போது பாருங்கள், அருமையான வண்டி. இவங்க ரெண்டு பேர் காரில் வந்திருக்காங்க. டிரைவர் மட்டும் எடுத்துன்னு போறாரு பாருங்க. பார்த்து பொறுமையாண்ணா, பொறுமையா சார். வணக்கம் sir, Ranipet low budget sir பேச பாருங்க. அட்டகாசமாக சேண்ட்ரா நிறைய வண்டி போயிடுச்சுங்க. நாளைக்கு தனியாக ஷாப் வீடியோ போடுறோம் பாருங்க. இவங்க பார்த்தீங்கன்னாக்கா திருச்சி திருச்சி பக்கத்துல முசிறிங்களா, முசிறி வந்துருக்காங்க. நைட்டு டைம் ஆயிடுச்சு. அவங்க எங்கெங்கேயோ லாங்கிலேருந்து வந்து பார்த்து நல்ல வண்டி எடுத்து கொடுத்தா. நேற்று வீடியோ போட்டோம் பாருங்க, இந்த வீடியோ பார்த்து எடுத்துட்டாங்க வண்டியை. அண்ணன் எங்கேருந்து வந்தால் எடுத்து சொல்லுவா பாருங்க. சொல்லுங்க, எங்கே தர சொல்லுண்ணா.
திருச்சி மாவட்டம் முசிறி, திருச்சி மாவட்டம் முசிறி தாலுக்கா. அங்கேருந்து வந்தோம். ஆனால் அண்ணன் அண்ணன் இந்த வீடியோ பார்த்தோம். வீடியோ பார்த்துட்டு ஏதாவது வண்டி வந்து காட்டினாரு, பிடிச்சிருந்தது. அது வந்து லோ பட்ஜெட்டில் எடுத்து கொடுத்தாரு. பரவாயில்ல, ரொம்ப அண்ணனுக்கு நன்றி.
எது மணி நான் கிளம்பி எங்கே நீங்க
அங்கேருந்து நாங்கள் ஒரு பன்னெண்டு பன்னெண்டு மணி போல கிளம்புனோம்.
வந்தது? பன்னெண்டு மணி கிளம்புங்க.
ஆமாங்க,
அங்கே இது வேலையை முடிச்சு வந்துருவீங்க.
ஆமாம். எல்லாமே வேலையெல்லாம் முடிக்கலைங்க. அண்ணனை பார்க்கணுன்ட்டு வந்தான்.
நேரம் இங்கே தான் வரலாம்.
வந்து லோ பட்ஜெட் எடுத்து கொடுத்து ரொம்ப நன்றிங்க.
எல்லாம் வரலாம் வண்டி வாங்கிறதுக்கா? எல்லாம் வரலாம் வண்டி வாங்கிறதுக்கா?
ஆ ஆ வரலாம் வரலாங்க, கண்டிப்பாக வரலாங்க, கண்டிப்பாக நான் அண்ணனை நம்பி வரலாங்க.
எல்லாம் கார் வாங்கிறது வரலாம் எல்லாருமே வண்டி வரலாமா? சரி சரி,
ஆ அண்ணன் நம்பி
வரலாம், நம்பி வரலாம்.
சொல்ல எங்கே தர சொல்லுங்க. நீங்கள் சொல்லுங்க.
திருத்தலையூர் தொ துறையூர் பக்கத்தில் துறையூர்லேருந்து வந்துட்டு வரோம். அந்த கா முசிறி முசிறி தாலுக்கா அங்கேருந்து வரோம்.
முசிறி தான், முசிறி தாலுக்கா.
வண்டி வந்து வந்து நல்லா பண்ணி கொடுத்தீங்க. வண்டி லோ பட்ஜெட் பண்ணி கொடுத்தீங்க. ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றி.
நீ பேசலாம், நீ பேசலாம். கட்சிக்காரர் சும்மா நீ தானே பேசணும்.
திருச்சி திருச்சி மாவட்டம் முசிறி வட்டம் திருத்தலையூர் ஊராட்சியிலேருந்து வந்துகிட்டு இருக்கோம். வந்து இப்போ வந்து ஆரணியா இது திருச்செந்தூர் திருச்செந்தூர் முருகன் கா கார்ஸுக்கு வந்தோம்.
திருச்செந்தூர் முருகன் யாருக்கா?
தம்பிக்கு வண்டி எடுக்க வந்தோம். சிறப்பாக பண்ணி கொடுத்தாங்க. லோ பட்ஜெட்டில் நல்லா பண்ணுறாங்க. அவங்களும் நல்லா வளரணும், நாங்களும் இந்த வண்டியை வச்சு நல்லா சிறப்பாக இருக்கணும். நன்றி, வணக்கம்.
எல் எல்லாரும் வரலாமா வண்டி வாங்கிறதுக்கு?
எல்லாம் சூப்பர்.
எல்லா வண்டி வாங்குறதுக்கு வரலாம்,
எல்லா வண்டி வாகனமும் வாங்குறதுக்கு சிறப்பாக இருக்குது.
எல்லாரும் வரலாம் வண்டி வாங்கிறதுக்கு.
எல்லாரும் வரலாம்.
எல்லா வண்டி வாங்க வர்றதுக்கு நாங்களே கூப்பிட்டு வருவோம்.
ரைட்ண்ணா ரைட்ண்ணா
முசிறி துறையிலேருந்து கூப்பிட்டு வருவோம்.
ரைட்ண்ணா ரைட்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
அந்த ஒரு கவுன்சிலர் ஓனர் இருக்கோம், குழாய் தண்ணி வர தண்ணி பிடிக்கலாம், கரண்ட் இல்லை கரண்ட்டு பண்ணலாம், ரோடு இல்லை ரோடு போடுவீங்க, எல்லாம் போடுவீங்களாண்ணா?
ம் எல்லாம் போட்டாச்சு, சிறப்பு.
எல்லாம் போட்டிங்களா? எல்லாம் சிறப்பாக பண்ணிட்டாரா அண்ணன். பாருங்க, துறையூர் பண்ண அண்ணன் பேர் என்ன?
மணி.
மணி. துறையூரில் கவுன்சிலர் மணி அண்ணன்னா யாருக்கிட்ட தெரியுமா? வாங்க. அதே சாய்பாபா இது கோயில் பக்கத்தில் இருக்குது. அது பக்கத்தில் பார்த்தீங்கன்னாக்கா சமயபுரம் கோயில் பக்கத்தில் எல்லாமே இருக்குது.
ஆமாம், பக்கம் ஸ்ரீரங்கம்.
ஸ்ரீரங்கெல்லாம் இருக்குது. வந்து பாருங்கள். நன்றி, வணக்கம். அந்த வண்டியும் சூப்பராக போகுது பாருங்கள். இது இந்த வண்டியும் கிளம்புது பாருங்க. சரிண்ணா, ரெண்டு வண்டியும் கிளம்புது பாருங்க. அருமையாக. வணக்கம் sir, Ranipet low budget Saravanan பேச பாருங்க. இன்னைக்கு நிறைய வண்டி போயிடுச்சு பாருங்க. இன்னைக்கு முன்ன பழைய ஆளு இவங்க வந்து சின்ன ஒரு வியாபாரி தான், இதனால எல்லாம் பழைக்கணும்னு சொல்லிட்டு ஆனால் எனக்கு ஒரு இதாக கொடுன்னு சொன்னாங்க. திருநெல்வேலி வந்துடுறாங்க. வண்டி பேசி ஜம்முன்னு ரெண்டு வண்டி எடுத்துட்டாங்க பாருங்க. இப்போ திருநெல்வேலி போகுது பாருங்க. அருமையான வண்டி, ஸ்விஃப்ட்டு சீப் அண்ட் பெஸ்ட்டில் ஒரு ஃபிகோ, ஒரு ஃபிகோ அருமையாச்சு. எங்கே வந்து சொல்லுங்கள். திருநெல்வேலி சொல்லுவீங்களா?
தி திருநெல்வேலிலேருந்து வந்துக்கிறேண்ணா. ஆ அண்ணங்கிட்ட பத்து வருஷமாக வியாபாரம் பண்ணுறோம். நான் எப்பயுமே அண்ணங்கிட்ட தான் வருவோம். திருநெல்வேலிலேருந்து வந்துக்கிறோம். கம்மி ரேட்டுக்கு கொடுத்தாப்புல.
எப்படி அது ஃபிகோ ஓட்டி பற்றி எப்படி இது?
வண்டி அருமையாக இருக்குண்ணா.
ரைட்ண்ணா ரைட்ண்ணா.
வண்டி நல்லா இருக்குண்ணா.
எல்லாம் எல்லாம் வரலாம் வண்டி வண்டியா?
நல்லா எல்லாரும் இங்கே வரலாம். அண்ணங்கிட்ட வந்து வண்டி எடுங்க, நல்லா இருக்குது வண்டி. ஓகேண்ணா, தேங்க்யூண்ணா.
நீ சொல்லு ஒரு வார்த்தை, நல்லா வார்த்தை.
நான் தான் சொல்லிட்டேன் அது.
பாப்பா நீ சொல்லுப்பா.
ஆ, அருமையான வண்டி சரவணன் கொடுத்துக்கிறாப்புல.
சரி,
ஆ அதான் இதுக்கு இதுவே கம்மியாக இருக்குது.
இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அந்த வண்டியும் சூப்பராக போகுது பாருங்க. இது இந்த வண்டியும் கிளம்புது பாருங்க. சரிண்ணா, ரெண்டு வண்டியும் கிளம்புது பாருங்க. அருமையாக. ரைட்ண்ணா ரைட்ண்ணா.